100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் பசுமை நேசக்கரங்கள் அறக்கட்டளை சார்பாக குறும்படம் வெளியிடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வள்ளலாகரம் ஊராட்சி பகுதியில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் ஓட்டுக்கு பணம் பெறாமலும் சாதி மதங்களை கடந்து பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி குறும்படம் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சாமி செல்வம் தலைமை தாங்கினார். பசுமை நேசக்கரங்கள் அறக்கட்டளையின் நிறுவனர் RR Babu வரவேற்புரையாற்றினார். ஓய்வு பெற்ற காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சச்சிதானந்தம் தேர்தல் விழிப்புணர்வு குறும்படத்தை வெளியிட்டார். அதை சமூக விழிப்புணர்வு அமைப்பாளர் அப்பர் சுந்தரம் பெற்றுக்கொண்டார். தேர்தலில் எல்லோரும் வாக்களிப்போம், ஓட்டை விற்க மாட்டோம், சாதி மதங்களை விலக்கி இந்திய ஜனநாயகத்தை காப்போம் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் வள்ளலாகரம் ஊராட்சியில் அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.